Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பாருங்கள், ஒரு சூப்பரான hair dye தாங்க இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். என்ன தான் நீங்கள் இதை வந்து நீங்கள் கையில் கழுவுனாலும் உங்கள் பாருங்கள் எப்படி வந்து பசை மாதிரி பிடிச்சிருக்கு. எப்படி தேய்ச்சாலும் ஒரு துளி கூட நம்ம கையை விட்டு போகிறதில்ல. அந்த அளவுக்கு வந்து டைட்டாக பிடிச்சிருக்கு. நீங்கள் நினைப்பீங்க ஆயில் போட்டு தான் நம்ம இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக ஆயில் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணாமையே இந்த அளவுக்கு வந்து இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்குன்ட்டு. கையில் எந்த அளவுக்கு வந்து கறிக்கட்டை மாதிரி வந்து பிடிச்சிருச்சு. இதை நீங்கள் தண்ணியில் என்ன தான் கழுவுனாலும் இது பசை மாதிரி வந்து பிடிச்சிருச்சு, போகலை. இப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து ஆயில் போட்டு ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா இது கண்டிப்பாக போகுமான்னு தெரியலை. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு 3 பொருளை வச்சு தான் இன்றைக்கி வந்து hair dye ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம இந்த hair டையை என்னென்ன பொருளை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த பெருவிரல் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு. இப்போ நான் கழுவுனாலும் பாருங்கள் போகவே மாட்டேங்குது. இங்கே பாருங்கள் கை பெருவிரல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இது எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம தேவைப்படுற பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான hair dye வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையான பாத்திரம் வந்து இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு இரும்பு கடாய் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு நல்லா கடாய் சூடானதுக்கப்புறம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருவேப்பிலை நல்லா அலசிக்கோங்க. மண் இல்லாமல் கருவேப்பிலையை இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் கருவேப்பிலையை நீங்கள் ட்ரை பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து நல்லா முடியில் பிடிச்சிக்கும். அதே மாதிரி முடியில் பிடிச்சதுக்கப்புறம் எங்கேயும் ஒட்டாது. நல்லா காய விட்டு நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக தலையை சீவிக்கலாம். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டை தரும். இன்றைக்கி instant hair dye தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோங்க. நல்லா பாருங்கள், 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை கொஞ்சம் வறுபடட்டும். அதுக்கப்புறம் 2 பொருள் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். இரும்பு கடாயாக இருந்தால் கொஞ்சம் ஹீட் அதிகமாகி சீக்கிரம் வந்து வறுபடுங்க. அதனால தான் இரும்பு பாத்திரம் சொன்னேன். இரும்பு பாத்திரம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு பாத்திரம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து நல்லா வறுபடுதா? ஓரளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் நம்ம இன்னும் ஒரு 2 பொருள் நம்ம சேர்க்கலாம். இப்போ கொஞ்சமாக நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுபடு. ஏன்னா கருவேப்பிலை வந்து நல்லா வறுபட்டால் தான் உங்கள் hair டையும் உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். கருவேப்பிலை நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இதை பவுட்ரு பண்ணி நீங்கள் எடுத்து கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாருங்கள் அப்பப்போ ரெடி பண்ணி தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக ஒரு hair dye தான் இது. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுகிட்டே இருக்குது. ஓரளவுக்கு இந்த மாதிரி வறுபட்டதுக்கு அப்புறம் இப்போ அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
Karunjeeragam தாங்க சேர்க்க போகிறோம். Karunjeeragam உங்கள் முடிக்களவாக நான் எடுத்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் கருஞ்சீரகத்தை நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையோட வெறும் கருஞ்சீரகத்தை விட இந்த மாதிரி நீங்கள் வந்து கருவேப்பிலையோட ஆட் பண்ணுறப்போ நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். Karunjeeragam வந்து பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரம் நம்மளுக்கு வறுபட்டுரும். நல்லா வெடிக்கிற பதம் வருது பாருங்கள். அதனால தான் கருவேப்பிலை கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் அதை போடுங்க. இப்போ அடுத்ததாக இன்னொரு பொருளும் சேர்க்கலாம். கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுத்ததாக கடைசியாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் கடுகு. கடுகு வந்து நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கடுகு வந்து சீக்கிரம் வெடிச்சிருங்க, அதனால தான் நம்ம கடைசியாக சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், போட்ட செகண்டில் எப்படி வெடிக்குது அப்படின்ட்டு. இது கடுகு எண்ணெய் வந்து நம்ம எந்த அளவுக்கு சேர்த்தா நம்மளுக்கு அந்த பயன் வருதோ அதே அளவுக்கு இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். கடுகு நீங்கள் நிறைய சேர்த்துக்கலாம். கடுகு எண்ணெய் வந்து கடையில் விற்கிது, நீங்கள் அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நான் கடுகு எண்ணெய்க்கு பதிலாக தான் இப்போ இந்த கடுகை வந்து நேச்சுரலாக சேர்த்துருக்கேன். இது சேர்த்து நம்ம டைரெக்டாக பவுட்ரு பண்ணுறப்போ நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இருந்தாலும் இந்த கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் கருப்பாகணும், அது வரைக்கும் நல்லா வறுபடட்டும். இப்போ கடுகும் Karunjeeragam ரெண்டுமே வறுபட்டுருச்சு. கருவேப்பிலை மட்டும் இன்னும் கொஞ்சம் வறுபடணும். இப்போ பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வந்து வறுத்தெடுக்கணும். கொஞ்சம் புகை வர மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு தட்டு போட்டு கூட மூடி வைங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுபட்டுரும். இப்போ இதை கீழே இறக்கி வச்சிடலாம். நல்லா ஆற விட்டு இதை நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். இதை கொஞ்சம் வெது வெதுன்னு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் ஈரப்பதம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஈரப்பதம் இல்லாமல் சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கொட்டி நல்லா உங்களால் எந்த அளவுக்கு பவுட்ரு நைஸ் பவுடராக பண்ண முடியுமோ அந்தளவுக்கு வந்து பவுடராக ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்தோன்னா கருவேப்பிலை இந்த மாதிரி மொறு மொறுன்னு போகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுபடணும். இப்போ ஓரளவுக்கு வெது வெதுன்னு இருக்குது, நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா பவுட்ரு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம்.
கடுகும் Karunjeeragam நல்லா வறுபட்டதுனால அந்த நைஸாக பவுட்ரு ஆயிடுச்சு. அதனால் உங்களுக்கு வந்து பெருப்பெருப்பெல்லாம் கிடையாது, நல்லா சூப்பரான ஒரு நைஸ் பவுடராக கிடச்சிருச்சு. இங்கே பாருங்கள், கையில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. நீங்கள் எண்ணெயே போட வேண்டாம், போடாமையே அந்த கடுகோட இதுவும் அது வந்து உங்களுக்கு அந்த கருஞ்சீரகத்தோட இதுவும் நல்லா பசை வந்து பிடிச்சிக்கும். இது நீங்கள் எண்ணெய் போட்டுட்டு அந்த சீவிட்டு அதுக்கப்புறம் அது மேலே டச் பண்ணி விட்டிங்கனாவே கலர் மாறும், சூப்பராக கலர் மாறுது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போது இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம இந்த hair dye வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதை ஓரமாக அப்படியே எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு இங்கே பாருங்கள், இப்போது இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நீங்கள் கழுவுனாலும் கழுவிட்டு வர பாருங்கள், இது போகவே போகாது. இங்கே பாருங்கள், நான் கையை கழுவி கூட இந்த பசை வந்து எப்படி வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். என்ன தான் நீங்கள் கழுவுனாலும் இது வந்து போகாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான். இப்போ வாங்க, இப்போ இந்த hair dye நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போது அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சுத்தமான தேங்காய் நீங்கள் ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் சூடானால் போதும், ரொம்ப கொதிக்கணும் அப்படின்னு இல்லை. இங்கே பாருங்கள், ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் கொதி வந்ததே ஓகே. இந்த மாதிரி வந்து லைட்டாக கொதி வரணும். இந்த சூடு ஆனதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து விளக்கெண்ணெய், சுத்தமான விளக்கெண்ணெய் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கீழே இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அவ்வளோதான். இந்த மாதிரி சூடானால் போதும். இங்கே பாருங்கள் கையில் எப்படி பிடிச்சிருக்குன்ட்டு. சூடானால் போதும். இப்போ இதை கீழே இறக்கி வச்சிடலாம். செக்கெண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போது இந்த எண்ணெயை ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு இந்த சூடாக கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிறப்பவே இந்த எண்ணெயை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் வந்து சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி வந்து ஒரு 3 டீஸ்பூனுக்கு நல்லா சூடாக இருக்குது எண்ணெய். இந்த மாதிரி இருக்கிறதுல இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. போட்டிங்கன்னா அப்படியே அந்த எண்ணெயில் பாருங்கள் கொஞ்சம் கொதி வர மாதிரி இருக்கும்.
போட்டாச்சு. அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் கால் டீஸ்பூன் விளக்கெண்ணெய் விட்டிங்கன்னா போதும், ரொம்பலாம் விடக்கூடாது. இதை நீங்கள் அப்படியே வந்து ஊற விட்டுறணும். ஊற விட்டுட்டு இது நல்லா வந்து கெட்டி ஆயிரும். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இதை விட்டுட்டிங்கன்னா கெட்டி ஆயிரும். இது பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் எங்காவது கிளம்பி போகிறீங்க அப்படின்னா இதை வந்து தலையில் நீங்கள் நல்லா ஆயில் போட்டு சீவிட்டு எந்த இடத்துல வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல எடுத்து டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இது வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு இல்லை. இது நல்லா சூடாக இருக்குது. ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை ஆற விட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது இப்படியே வந்து ஒரு 2 நாளைக்கு நல்லா இந்த விளக்கெண்ணெயிலையும் தேங்காய்நெய்யும் நல்லா ஊறுச்சுன்னு வைங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரு டப்பாவில் சேவ் பண்ணி வச்சுருங்க. நான் ஆல்ரெடி முன்னாடி வந்து போட்டு வச்சுருந்தது எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து நீங்கள் கையில் எடுக்கிறப்போ கொல கொலன்னுலாம் இருக்காது, கெட்டியாக இருக்கும். எடுத்து நீங்கள் டச்சப் பண்ணி விட்டீங்கன்னா அப்படியே முடியில் வந்து பிடிச்சிக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வந்து ஒரு செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இது நான் முன்னாடி வந்து தீர்ந்துருச்சு, அதனால் இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நான் பயன்படுத்துறதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் சேவ் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இதில் சேவ் பண்ணி வச்சுருங்க. எண்ணெயை நல்லா சூடு பண்ணி அந்த விளக்கெண்ணெய் வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை போயிடும். அதனால தான் நம்ம இப்படி பண்ணுறோம். இன்னுமே நல்லா சூடாக தான் இருக்குது. கொஞ்சம் வெது வெதுப்பானதுக்கப்புறம் ஒரு பாட்டிலையோ இதில் இங்கே பாருங்க போட்டு வச்சா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது அப்படியே நீங்கள் 2-3 நாள் வந்து ஊறுச்சு அப்படின்னா இது ஓரளவுக்கு கெட்டி ஆயிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் எந்த டைம் எங்கே போனாலும் இதை எடுத்துகிட்டு போய்க்கலாம். போயிட்டு அங்கே அந்தந்த இடத்துல நல்லா தலையை சீவிட்டு மேக்கப்லாம் முடிச்சதுக்கப்புறம் எந்த இடத்துல உங்களுக்கு அந்த வெள்ளை முடி தெரியுதோ அந்த இடத்துல கொஞ்சமாக கையில் எடுத்து நீங்கள் டச்சப் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுக்கிறோமா, இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து நம்ம டச்சப் பண்ணி விட்டுட்டு காய விட்டிங்கன்னா தெரியாது. இப்போ நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம். வந்து கையில் எடுக்கிறீங்க இல்லையா, இந்த மாதிரி டப்பியில் வந்து எடுக்கிறீங்க. அந்த ஃபஸ்ட்டு இருந்த கெட்டியாக இருக்கிறத நான் எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ தலையெல்லாம் சீவிட்டிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மேலோட்டமாக அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இப்போ டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா போதும், பிடிச்சிக்கும். தெரியவே தெரியாது. கொஞ்சம் காய விட்டுட்டிங்க அப்படின்னா வந்து நம்ம சீப்பு போட்டது அந்த சீவனத்தலை மேலே இந்த மாதிரி வந்து போட்டுருங்க. அப்போ வந்து கையிலையும் ஒட்டாது. இது எண்ணெய் வந்து நல்லா காய வச்சுட்டோம் இல்லையா, அப்போ பாருங்கள் அந்த ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக தெரியும். கையில் இருக்கிறதெல்லாம் அப்படியே வந்து முடியில் பிடிக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. ரொம்ப இது ஈஸியான இது. இப்போது இந்த முன்னாடி வந்து இருக்குது, லைட்டாக இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், சும்மா டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா போதும்.
அவ்வளோதான். சீவிட்டு நீங்கள் இந்த வேலையை பார்க்கலாம். தலையெல்லாம் சீவி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பிளாக் கலரில் இப்படி பண்ணி விட்டுட்டிங்கன்னா தெரியவே தெரியாது. நல்ல இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக இருக்கும். எந்த ஒரு இதுவுமே நம்ம ஆட் பண்ண மாதிரி தெரியாது. அதனால் இது கண்டிப்பாக இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா கலர் கண்டிப்பாக போயிடும். ஆனால் இது ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரப்போ நல்ல ஒரு இளநரை வந்து இனிமேல் வர முடியாது, நல்லா கருப்பாக வளரும். அதுக்காக தான். ஆனால் இன்ஸ்டண்ட்டாக இது டக்குன்னு நம்ம எங்கேயாவது வெளியூர் போகிறோம் அப்படின்னா இது ஹேண்ட்பேக்கில் வந்து வச்சுக்கோங்க. போகிற பக்கம் லைட்டாக அந்த மாதிரி வெள்ளை முடி தெரியுதா எடுத்து இப்படி டச்சப் பண்ணி விட்டுருங்க. விட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் எது போட்டோம் அப்படின்னே தெரியாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.